ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி புலம்பல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம். தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. தீர்க்கதரிசி இப்படி எழுதுகிறார், இளம் பிராயத்திலே நுகத்தை சுமக்க வேண்டும், அது நல்லது என்று சொல்லுகிறார். நம்முடைய பாலிய பருவத்திலே கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கதான அந்த நுகத்தை சுமக்கிறது நமக்கு நல்லது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இந்த நாளிலே வாலிபர்களாய் இருப்பீர்களே ஆனால் நான் தாழ்மையாய் சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தர் உங்களை எந்த பாதையிலே நடத்துகிறாரோ அந்த பாதையிலே நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் ஒரு மேன்மையை காண்பீர்கள். நீங்களா ஒரு வாழ்வை, ஒரு மேன்மையை காண வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காய் ஒரு வழியை வகுத்து கொள்வீர்களே ஆனால் நிச்சயமாய் அது ஜெயமுள்ளதாய் காணப்படாது. தேவனுடைய பார்வையிலே எது செம்மையானதாய், எது தேவ சித்தமானதாய் அவருடைய வழியிலே உங்களை நடத்துகிறாரோ அந்த பாதையிலே நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் அது ஆசீர்வாதமானதாய் இருக்கும். நுகம் என்றால் என்ன? அவர் நம்மேல் வைக்கிறதான ஒரு பாரம், சுமை. அது நம்மேல் வைக்கப்படும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொண்டு அதை சுமக்க நம்மை அர்ப்பணிக்கும் போது ஒரு நாள் முடிவு வரும், அது மேன்மையுள்ளதாய் காணப்படும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், யோசேப்பை குறித்து வாசிக்கும் பொழுது 17வது வயதிலே கர்த்தர் தன்மேல் வைக்கிறதான நுகத்தை சுமக்க ஆரம்பித்ததான அந்த யோசேப்பு தன்னுடைய 30வது வயதிலே தான் கர்த்தர் அவருக்கென்று முன்குறித்த அந்த ஆசீர்வாதத்தை கண்டடைய முடிந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பாரத்தை சுமந்து சுமந்து சோர்ந்து போய் இருப்பீர்களே ஆனால் இவர்களெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தமாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாய் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அந்த பாரத்தை, உங்க மேல வச்சிருக்கிறதான அந்த சுமையை சுமக்க அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் முடிவு ஆசீர்வாதமானதா இருக்கும். யோசுவாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோசுவா என்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களோடு வனாந்தர பாதையிலே பயணிக்க மோசேயோடு கூட அடியெடுத்து வைத்தாரோ அன்றைக்கே தன்னுடைய நுகத்தை சுமக்க அவர் தன்னை அர்ப்பணித்தார். ரெவிதீமிலே வரும்போது யுத்தத்தை நடத்து என்று மோசே சொன்ன பொழுது யோசுவா யுத்தத்தை நடத்தி ஜெயத்தை காண்கிறார். ஒருவேளை மாட்டேன் என்று அவர் வழி விலகி போயிருப்பாரே ஆனால் அந்த இடத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மாண்டு போயிருப்பார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரன் ஒரு எஜமானுடைய சொல்லுக்கு அந்த பாரத்தை சுமக்க தன்னை அர்ப்பணித்ததுனாலதான் அந்த நாளிலே பெரிய ரட்சிப்பு, தன் ஜனத்துக்கே ஒரு ரட்சிப்பை கொண்டு வருகிற ஒரு தேவ மனிதனாய் யோசுவா மாற்றப்பட்டார். இதுவரையிலும் அவர் யுத்தத்தை காணாதவர் தான், அவர் இதுவரையிலும் யுத்தம் செய்ய அறியாதவர் தான். ஆனாலும் தேவன் தன்மேல் வைத்ததான அந்த பாரத்தை சுமக்க, தன் ஜனத்துக்காய் சுமக்க தன்னை அர்ப்பணித்ததுனாலதான் கர்த்தர் கர்த்தர் அவரை பெரிய ரட்சிப்புக்குரிய தலைவனாய் மாற்றினார். 40 ஆண்டுகள் வனாந்தர பாதையிலே மோசேக்கு பணிவிடைக்காரனாய் இருந்ததான அந்த யோசுவா ஒரு மிகப்பெரிய தலைவனாய் மாற்றப்படுகிறார். சுதந்திர வீதத்தை பங்கிட்டு கொடுக்கிறதான ஒரு மேன்மையை அடைகிற மனிதனாய் காணப்படுகிறார். தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் அபிஷேகம் பண்ணினாலும் கூட அவர் ஏறத்தாழ 10 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உடனே அவர் அந்த மேன்மையை அடையவில்லை. வனாந்தரமான பாதை, தன் பிராணனை கரங்களில் பிடித்து கொண்டு ஜீவன் தப்ப ஓடி போகிற ஒரு சூழ்நிலை. அந்த பாரத்தை அவர் சுமக்க தன்னை அர்ப்பணித்ததுனாலேதான் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாய் மாற்றப்படுகிற ஒரு மேன்மையை அவர் சுதந்தரித்து கொண்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவும் கூட பிதாவாகிய தேவன் தன்மேல் வைத்ததான அந்த பாரமான அந்த சுமையை, அந்த சிலுவையை சுமக்க தன்னை அர்ப்பணித்ததுனாலதான் இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டு உன்னதங்களிலே அவருடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிற ஒரு மேன்மையை பெற்றிருக்கிறார். அவரோடு கூட நாமும் உட்காருகிறதான ஒரு பாக்கியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஒருவேளை அவர் அந்த பாரத்தை சுமக்க தன்னை அர்ப்பணிக்காமல் இருந்திருப்பாரே ஆனால் நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு அவரோடு கூட எழும்பி உன்னதங்களில உட்கார வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்டதான ஒரு மேன்மையை அனுபவிக்கிற பாக்கியம் நமக்கு இருந்திருக்காது. அதனால் அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்ம மேல வைக்கிறதான அந்த பாரத்தை சுமக்க, சுமையை சுமக்க நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் மேன்மை உள்ளவர்களாய், ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றி ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது, என்னிடத்துல வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மாதிரி, அவர்தான் நமக்கு கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடம். அவரை நாம் சார்ந்து கொள்வோம். நிச்சயமா இளைப்பாறுதல் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க படிக்கிற பிள்ளைகளா இருக்கலாம். இன்னைக்கு உங்க மேல வச்சிருக்கிற அந்த நுகத்தை சுமக்க உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமா கர்த்தர் ஒரு நாள்ல மேன்மையை காண செய்வார். இல்ல என்னால தாங்க முடியலன்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருவீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமானதா இருக்காது. ஒருவேளை நீங்க ஒரு ஊழியக்காரனாய், உடன் ஊழியக்காரனாய், ஒரு மூத்த போதகருக்கு கீழேயோ ஊழியக்காரருக்கு கீழேயோ அடங்கி இருப்பீர்களே ஆனால் அவர்கள் என்னெல்லாம் உங்களுக்கு சொல்றாங்களோ அதற்கு கீழ்ப்படிய உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமா ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. இல்ல என்னாலெல்லாம் அடங்கி இருக்க முடியாது, நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமான்னு சொல்லி அள்ள தட்டிட்டு போவீங்கன்னு சொன்னா நீங்க மேன்மை இழந்து போயிருவீங்க. அந்த யோசுவாவை போல தலைவனுக்கு கீழ்ப்படிந்து ஊழியக்காரருக்கு பணிவிடை செய்து வாழ அர்ப்பணியுங்கள். நிச்சயமே கர்த்தர் உங்களை கனப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்க மேல வச்சிருக்கிற அந்த பாரத்தை நுகத்தை சுமக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை உன்னத நிலைமையிலே உருவாக்கும்படியாய் வைத்திருக்கிற அந்த நுகத்தை ஆண்டவரே நாங்கள் சுமக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த விதத்திலும் ஆண்டவரே அதை அள்ள தட்டுகிறவர்களாய் அல்ல, அதற்கு அர்ப்பணித்தவர்களாய் ஓட கிருபை தாங்க. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.